Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். ஆகஸ்ட் 16, 2025 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்துல வானிலை எவ்வாறு அமையும், அதனை பொறுத்து விவசாயிகள் என்ன மாதிரியான வேளாண்மை பணிகளை திட்டமிடலாம் என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். முதல்ல தற்போதைய வானிலை அமைப்பை பார்த்து விடுவோம். வடமேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடலில் நிலவி வந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்போது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வடக்காந்திரா மற்றும் தெற்கு ஒடிசா நிலப்பகுதியில நீடித்து வருகிறது. இந்த தாழ்வு பகுதி மேற்கு நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுது. அதே சமயத்துல அடுத்த 48 மணி நேரத்தில், அதாவது ஆகஸ்ட் 18ஆம் தேதி வாக்குல புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி வடமேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடலில் ஆந்திர கடலோர பகுதிகளில் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த அடுத்தடுத்து உருவாகக்கூடிய தாழ்வு பகுதி மற்றும் கிழக்கிந்திய பெருங்கடல் பகுதிக்கு வருகை தந்திருக்கும் கடல் சார்ந்த அலைவுகளின் காரணமா தென்மேற்கு பருவமழை ஆந்திரா, தெலுங்கானா, ஒடிசா, மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள்ல அடுத்த 10 தினங்களுக்கு தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக இதன் காரணமா தமிழகத்திற்கு எந்தவித தாக்கமும் இருக்குமா அப்படின்னா பெரிய தாக்கம் இருக்காது. அதே சமயத்துல வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்துல பகல் நேர வெப்பநிலை படிப்படியாக அதிகரிக்கும். பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். வறண்ட வானிலை தான் பெரும்பாலான மாவட்டங்கள்ல நிலவும். ஒவ்வொரு மண்டலம் வாரியா மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் எப்போது, அந்த பகுதிகளில் வெப்பநிலை எப்படி இருக்கும் என்பது குறித்து பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வட மாவட்டங்கள் பார்த்துருவோம். வட மாவட்டங்கள் மற்றும் வடகடலோரம், வடக்கு உள் மாவட்டங்கள் என அனைத்து பகுதியுமே இதில் அடங்கும். வரக்கூடிய அடுத்த ஒரு 10 தினங்களுக்கு வானம் பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். இன்றும் நாளையும், அதாவது ஆகஸ்ட் 16, 17 ஆகிய 2 நாட்கள் வடகோடி மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல மாலை இரவு நேரங்கள்ல இடியுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கு. வடகோடி மாவட்டங்கள் என்றால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள் அடங்கும். மாவட்டம் முழுவதும் மழை இருக்காது. மாவட்டத்தின் ஓரிரு இடங்கள்ல இரவு நேரத்துல இடியுடன் கூடிய மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. பரவலான மழைக்கான வாய்ப்புகள் எப்போது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் 21, 22, 23 ஆகிய தேதிகள்ல இரவு நேரங்கள்ல சற்று பரவலான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு வட மாவட்டங்கள்ல. பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். பெரும்பாலும் பிற நாட்கள் ஆகஸ்ட் 18, 19, 20 மற்றும் 24, 25 ஆகிய தேதிகள் எல்லாம் பெரும்பாலும் வறண்ட வானிலை தான் நிலவும். இதன் காரணமா வட மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய விவசாயிகள் அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் மேற்கொள்ளலாம். பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு, உரமிடுதல் போன்ற அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் மேற்கொள்ளலாம்.
அறுவடை செய்யும் விவசாயிகள் அறுவடை செய்யும் தானியங்களை குறிப்பாக இன்றும் நாளையும் இரவுல மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கு. பிறகு மீண்டும் 21, 22, 23 ஆகிய தேதிகளில் இரவு நேரத்துல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் காரணமா தானியங்களை மழைச்சாரல் படாதவாறு பத்திரப்படுத்துவது மிகவும் அவசியம். அடுத்ததாக டெல்டா மாவட்டங்கள். டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர் போன்ற மாவட்டங்களின் வடக்கு பகுதியில், குறிப்பாக வடக்கு டெல்டாவில் கோடை அறுவடை பணிகள் தற்போது முழுவீச்சில் நடந்து கொண்டிருக்கு. அடுத்து வரக்கூடிய 10 நாட்களுக்கு டெல்டா மாவட்டங்கள்ல கனமழைக்கான வாய்ப்புகள் இல்லை. அதன் காரணமா அனைத்து விதமான விவசாயிகளும் அனைத்து வித வேளாண்மை பணிகளையும் மேற்கொள்ளலாம். குறிப்பாக அறுவடை செய்யும் விவசாயிகள் தாராளமாக அறுவடை பணிகளை மேற்கொள்ளலாம். பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். அறுவடை செய்யும் தானியங்களை உலர்த்துவதற்கும் மிக சாதகமான வானிலை வரக்கூடிய நாட்கள்ல டெல்டா மாவட்டங்களை நிலவும் என எதிர்பார்க்கப்படுது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் 23ஆம் தேதி இரவு நேரத்துல இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அன்றைய தினம் அறுவடை செய்யும் விவசாயிகள் தானியங்களை மழைச்சாரல் படாதவாறு பத்திரப்படுத்துவது மிகவும் அவசியம். பிற மாவட்டங்கள், குறிப்பாக டெல்டாவின் தெற்கு பகுதி மற்றும் மத்திய பகுதிகளில் குறுவை சாகுபடியில ஈடுபட்டிருக்கக்கூடிய விவசாயிகள் தங்களது வேளாண்மை பணிகள், அனைத்து விதமான வேளாண்மை பணிகள், பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு, உரமிடுதல் போன்ற பணிகளை வரக்கூடிய நாட்கள்ல மேற்கொள்ளலாம். மழை இடையூறு என்பது இருக்காது. அதே போல தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டங்கள்லையும் வறண்ட வானிலை தான் வரக்கூடிய நாட்கள்ல காணப்படும். பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட 2 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் காரணமா பயிர்களுக்கு தேவையான தண்ணீரை வைப்பது மிகவும் நல்லது. மேற்கு மாவட்டங்கள்லையும் வரக்கூடிய தினங்கள்ல வறண்ட வானிலையும் பகல் நேரத்துல தெளிவான வானமும் காணப்படும். மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்களான கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு அடுத்த 2-3 தினங்களுக்கு. அதே போல பாலக்காடு கணவாய் பகுதியான பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை, பல்லடம், உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்கள்ல வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். ஓரிரு முறை லேசான மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு அடுத்த 4 நாட்கள்ல. அதே சமயத்துல அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் மேற்கொள்ளலாம். அந்த மழைப்பொழிவு வேளாண்மை பணிகளுக்கு இடையூறு அளிக்கும் அளவிற்கு பெரும் மழைப்பொழிவாக அமையாது. நன்றி. இன்றைய தினம் பார்த்தோம்னா நம்ம ஒவ்வொரு மண்டலம் வாரியா குறிப்பிட்டிருக்கோம். மேலும் பார்த்தோம்னா வேளாண்மை பணிகளுக்கான ஒரு வானிலை அறிக்கையா இன்றைய தினம் குறிப்பிட்டிருக்கோம். இது எந்த வகையில உங்களுக்கு புரிதலை கொடுக்குது அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. இதே முறையில எப்பயும் வந்து வானிலை அறிக்கை வழங்கலாமா அல்லது எப்போதும் வழங்குவது போல வானிலை அறிக்கை வழங்கலாமா அப்படிங்கிறதையும் நீங்க கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. நன்றி.